அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தேவர் ஜெயந்தி பசும்பொன் ஸ்ரீ முத்துராமலிங்க தேவர் ஐயா சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழா மற்றும் குருபூஜை விழா 3 நாட்கள் ஆண்டுதோறும் நடைபெறுகிறது. இது முக்கிய சிறப்பம்சமாகவே விளங்குகிறது. ராமநாதபுரம் பசும்பொன்னில் ஆண்டுதோறும் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழா மற்றும் குருபூஜை வெகு விமர்சையாக மக்கள் மத்தியில் பேசப்படும். மேலும் குருபூஜை விழா மற்றும் தேவர் ஜெயந்தி விழா அக்டோபர் 30ஆம் தேதி கொண்டாடப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டு தேவர் ஜெயந்தி விழா இன்றும் முதல் தொடங்குவது மாபெரும் சிறப்பம்சமாகும். முதல் நாளான இன்று ஆன்மீக விழாவாக கொண்டாடப்படும். அதன் பிறகு இரண்டாம் நாள் அரசியல் விழாவாகவும் மூன்றாம் நாள் ஜெயந்தி விழாவாகவும் நடைபெறுகிறது. ஆண்டு விழாவை முன்னிட்டு பசும்பொன்னில் உள்ள தேவர் நினைவிடம் மற்றும் அவரது சிலை வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்படுகிறது. இன்று காலை கணபதி யாக பூஜை நடத்தப்பட்டது. பாலமுருகன் தேவர் திருமகனார் கோவிலுக்கு சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. மேலும் இன்று மாலை 108 திருவிளக்கல் பூஜைகள் நடத்தப்படும். இரவு ஆன்மீக சொற்பொழிவுகள், வள்ளி திருமணம் நாடகம் நடத்தப்படுவதாக இருக்கிறது. நான் முக்கியமாக அரசியல் விழாவில் சொற்பொழிவுகள், பெண்கள் உள்ள ஏராளமானோர் பால்குடம் மற்றும் முளைப்பாரி வேல் காவடி எடுத்து தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்துவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. முக்கிய நிகழ்ச்சியான தேவர் ஜெயந்தி விழாவின் பொழுது 30ஆம் தேதி புதன்கிழமை அரசு சார்பாக ஸ்டாலின் தேவர் நினைவிடத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவார். மாறாக இது மாபெரும் சிறப்பம்சத்தை உடையது. அதன் பிறகு அதிமுக சார்பாக முன்னாள் முதலமைச்சர் அனைவரும், முக்கியமாக அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவரும் இதனை செலுத்துவார்கள். ராமநாதபுரம், மதுரை மற்றும் சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்கள் சோதனைச் சாவடிகள் அமைக்கப்பட்டு போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபடுவார்கள். தேவர் ஜெயந்தியின் பொழுது அரசியல் கட்சி தலைவர்கள் அஞ்சலி செலுத்தும் வகையில் இதனை தருவதால் எந்தவித அசம்பாவமும் ஏற்படாமல் இருப்பதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்றன. தேவர் ஜெயந்தி தொடர்பான மாபெரும் சிறப்பம்சத்தை அனைத்து மக்களிடத்தில் மற்றும் அனைவரும் கொண்டாட மாபெரும் சிறப்பம்சமாகும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் 118வது பிறந்த நாள் மற்றும் குருபூஜை முன்னிட்டு ராமநாதபுரம் பசும்பொன்னில் அனைத்து அவருடைய நினைவிடத்தில் இன்று வியாழக்கிழமை காலை 9:30 மணியளவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்ட உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். அதே நேரத்தில் சென்னை அண்ணா சாலை நந்தனம் சந்திப்பில் அமைந்துள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் உருவச்சிலைக்கு இன்று 9:30 மணி அளவில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்ட உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்பாளர்கள், பிரதிநிதிகள் அனைவரும் மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்துவார்கள். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கிராமத்தில் உக்கிரபாண்டி தேவர் இந்திராணி தம்பதியருக்கு மகனாக 30/10/1908 அன்று பிறந்தார்.
தனது சிறுவயது முதல் அந்நியரின் ஆதிக்கத்தை எதிர்க்க தொடங்கினார். ஆன்மீகம், தேசியம், பொது உடைமை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு, சாதி எதிர்ப்பு ஆகிய முக்கிய கொள்கைகளை தனது வாழ்நாள் இறுதி வரை பின்பற்றினார். அரசியலிலும் ஆன்மீகத்திலும் பெருமைக்குரியவராக திகழ்ந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் 30/10/1963 அன்று மறைந்தார். 2007ஆம் ஆண்டு கருணாநிதி ஆட்சி காலத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூற்றாண்டு விழா சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் அவர் வாழ்ந்த இடம் புனரமைக்கப்பட்டு நூற்றாண்டு தோரண வாயில் அமைக்கப்பட்டு புகைப்பட கண்காட்சி கூடம், அணையா விளக்கு, புதிய நூல் கட்டிடம், முளைப்பாரி மண்மண்டபம், முடிக்காணிக்கை மண்டபம் அமைக்கப்பட்டது. கருணாநிதி தேவர் சமுதாய மக்கள் பயன்பெறும் வகையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரில் நெல்லை மாவட்ட மேல் நீலித நல்லூர், ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி ஆகிய 3 இடங்களில் அரசு கல்லூரிகள், மதுரை மாநகரில் மிக உயரமான பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை முதலியவற்றை அமைக்க தேவர் பெருமகனாருக்கு பெருமைகள் சேர்த்தார். இதுபோல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பசும்பொன்னில் உள்ள முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பில் தெய்வீக திருமகனார் முத்துராமலிங்க தேவர் அரங்கம் புதிதாக அமைத்து 28/10/2024 அன்று திறந்து வைத்தது குறிப்பிடத்தக்கது. முக்கியமாக இதனை அனைத்தும் மனதில் நினைத்து கொண்டு முத்துராமலிங்க தேவர் அனைத்து மக்களுக்கும் செய்த ஆன்மீக தொண்டு அனைத்தும் மாபெரும் சிறப்பம்சமாகவே இன்றளவும் கொண்டாடப்பட்டது. முத்துராமலிங்க தேவர், அதாவது முத்துராமலிங்க தேவர் என்பது ஆன்மீக காரியத்திலும் அனைத்து விதத்திலும் சேர்ந்தவர். முத்துராமலிங்க தேவரின் ஜெயந்தி குரு பூஜை விழா பசும்பொன் தேவர் நினைவிடத்தில் இன்று மு க ஸ்டாலின் அனைவரும் மரியாதையுடன் செலுத்துவார்கள். முத்துராமலிங்க தேவர் 1014ஆம் ஆண்டு முக்கியமாக தேவர் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் முத்துராமலிங்க தேவன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இருக்கிறார். இது தொடர்பாக சக்தி மக்கள் தொடர்புடைய இயக்குனர் வெளியிட்டுள்ளவை அறிக்கையில் முக்கியமாக பசும்பொன் ஆன்மீகம், தேசியம், பொது உடைமை, ஏகாதிபத்தியம் எதிர்ப்பு, சாதி எதிர்ப்பு ஆகிய முக்கிய கொள்கைகளை தன் வாழ்வில் இறுதி வரை உறுதியாக பின்பற்றியவர். முத்துராமலிங்க தேவரின் பிறந்தநாள் தேவர் ஜெயந்தி விழாவாக தமிழ்நாடு அரசால் ஆண்டுதோறும் அக்டோபர் 30ஆம் தேதியான இன்று கொண்டாடப்படுகிறது. அரசு விழாவாகவும் கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவில் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்து திரளான பொதுமக்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் அமைந்துள்ள அன்னாரது நினைவிடத்தில் மரியாதை செலுத்துகிறார்கள். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் முக்கியமான மாபெரும் சிறப்பம்சமாக போற்றப்படுபவர். தேவர் ஜெயந்தி விழாவையொட்டி மதுரையில் நேற்றும் இன்றும் மற்றும் 2 நாட்கள் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக மதுரை மாநகர காவல்துறை வெளியிட்ட செய்தி குறிப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.